முடிய மூணாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. மூணாவது ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் நம்மளுடைய திவாகர் அவர்கள் வந்து திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிற மாதிரி, நீங்கள் நாமினேட் பண்ணும்போது ஏதோ பயங்கரமாக நாமினேட் பண்ணுவீங்க, பயங்கர தைரியமாக பேசிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் நான் பல பேருக்கு வந்து சொல்லி நீங்கள் இவங்களை நாமினேட் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பொத்தாம் பொதுவாக யாரோ ரெண்டு பேர் நாமினேட் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஷாக பேசுகிற அளவிற்கு திவ்யா கணேஷோடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்குது. ஏன்னா திவ்யா கணேஷ் வந்து பேசின விதம் வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரொமோவில் பார்த்துருக்கோம். அது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இல்லை, ஏதோ உங்கள் டார்கெட்டட் ஆடியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணி தான் வந்து பேசியிருக்காங்க பார்வதியை. பார்வதி வந்து பேசும்போது கூட பிரஜினை திவா பிரஜினை சொல்லிட்டு அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் எல்லாம் சொல்லி அழுத்தம் திருத்தமாக பேசியிருந்தாங்க. பார்வதியும் திவாகரையும் திருத்தவே முடியாது. திருந்தாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் இந்த பிக் பாஸில் ஸ்பேஸ் இருக்குது. ட்விட்டரில் சில பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன் ட்விட்டரில் சோசியல் மீடியாவில் பேசும்போது, எதுக்கு பார்வதி உள்ளே வச்சிருக்கீங்க, இரிட்டேட்டபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி கேரக்டர் உள்ளே இல்லைன்னா இந்த பிக் பாஸ் ரன் ஆகவே ஆகாது. எப்படின்னா இந்த பிக் பாஸ் ரன் ஆகிறதுக்கு வெறும் பாசிட்டிவான இம்பேக்டில் வெறும் கேமை மட்டுமே ஆடிட்டு இருக்கிற ரொம்ப புனிதமான ஆட்கள்லாம் மட்டுமே தேவையில்லை. இதுக்குள்ளே வந்து இந்த ப்ரோக்ராமை தான் எப்படி இருக்கணும் அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுறவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க மூலமாக இருந்தால் தான் ரன் ஆகும். பார்வதி சொல்லுறதுல என்னோடய கேரக்டர் தான். நீங்கள் இப்போ சர்வே ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா பார்வதியோட கேரக்டர் இதுதான், எதை சொன்னாலும் நான் எனக்கு பிடிச்சதான் செய்வேன் அப்படிங்கிறது. அது ஜெயிக்குமா தோக்குமா அப்படின்னு தெரியாது, ஆனால் அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணும். ப்ரோக்ராமில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு, இந்த ஸ்டாண்டு தான் என்னோட ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி வந்து எடுத்திருக்கு. கமருதீன் கூட சண்டை வரும்போது சில இடத்துல வந்து பேக்கப் பேக் அடிச்சது, இல்லை நான் இப்படி தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படி தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்லி ஓட்டிட்டு இருந்தது. திவாகரும் என்ன மேட்டர்னா, திவாகருக்கு பெருசாக கேமில் ஆட தெரியாது, பயங்கர நாலேஜ் கிடையாது. ஆனால் தான் என்ன செய்வேனோ அதை ரிப்பீட்டடாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே திவாகர் சொன்ன மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே வரணும், வந்து நின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அது பேர் தைரியமான விஷயம். சும்மா வந்து வெறும் இதில் மட்டும் நின்றுட்டு ஸ்டேஜில் வந்து நின்றுட்டு பேசுறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. நாமினேஷனில் வந்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்துட்டு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு முன்னாடி ஜெயிச்சு சர்வே ஆகணும், அதுதான் வந்து தைரியம் அப்படிங்கிற மாதிரி தான் திவாகர் சொல்கிற நிலைமையில தான் வந்து இப்போ பிக் பாஸ் ஹவுஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த நாலு பேரில் ப்ரொமோவில் வர அளவுக்கு திவ்யா கணேஷுக்கு உணர்ச்சி வசப்படுகின்ற தன்மை இருக்குது, கண்டென்ட் கொடுக்குற தன்மை இருக்குது. பிரஜினும் இன்னும் சாண்ட்ராவும் முதல் நாள் வந்து சவுண்ட் விடும்போது மட்டும்தான் கண்டென்ட் வந்துச்சு. அதுக்கு தவிர அதை தவிர்த்து பெருசாக எதுவும் கண்டென்ட் வரல. லைவ்ல சில சம்பவங்கள் நடக்குது, பட் ஆனால் பெரிய இம்பேக்ட் உருவாக்குற மாதிரி இன்னும் சம்பவங்கள் நடக்கலை. என்னென்னு பார்ப்போம், லைவ்ல இன்னும் டீட்டெயிலாக பார்த்து பார்ப்போம். ஏன்னா என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு நைட்டு பேசுகிறாங்கல்ல, நைட்டில் தான் நிறைய கண்டென்ட் இருக்குது. அது எப்படின்னா வந்து இந்த சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பேசும்போது தான் நிறைய விஷயங்கள் வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ காலையில் உட்காந்து இதுக்கெல்லாம் எப்படா சாப்பிட்லாம், எப்படா காஃபி குடிக்கலாம், எப்படா டீ குடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மெயினாக கண்டென்ட்டாக ஓடிட்டு இருக்குது. ஸோ ஒரிஜினல் கேரக்டர் வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும். இப்போ இன்றைக்கி பேசி முடிக்கிறாங்களே இந்த நாமினேஷன் ப்ராசஸில் முன்னாடி உட்காந்து இந்த லைவ் ப்ரோ ப்ரோக்ராம் இருக்குல்ல, லைவில் உட்காந்து பேசுகிறாங்கல்ல, அந்த இடத்துல அதாவது லிவிங் ரூமில் உட்காந்து பேசுகிற இதுதான் மெயின் கோர் கண்டென்ட் போல இருக்குது இன்றைக்கி. இதையே வந்து மூணு ப்ரோமோவை போட்டாங்க. அடுத்த ப்ரோமோவில் என்ன வருது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பல்ஸ் தெரிஞ்சிடும், உள்ளுக்குள்ள இருக்க ஆடியன்ஸுக்கு நல்லா தெரிஞ்சிடும், உள்ளுக்குள்ள இருக்க கண்ட கண்டஸ்டண்ட்டுக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிடும் யார் யார் என்னென்ன டார்கெட்டட் ஆட்களை வச்சுக்கிட்டு வந்து இந்த கேமை ரன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன மைண்ட் செட்டில் வந்து இந்த கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள புரிய ஒரு புரிதலுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு கேம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். திவ்யா கணேஷுக்கும் திவாகருக்கு இதுக்கப்புறம் என்ன வந்து முட்டிக்க போகுது, பார்வதிக்கும் பிரஜினுக்கு என்ன முட்டிக்க போகுது, சாண்ட்ராக்கும் பார்வதிக்கு என்ன முட்டிக்க போகுது, அமித்துக்கும் பார்வதி, திவாகர், அப்புறம் கமருதீன் இவங்களுக்குலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் முட்டிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது எல்லாமே கலர்ஃபுல்லாக ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்கில் வந்து வந்து சேர்ந்துருக்குது. இது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகரத்தை எப்படின்னு சொல்லி வந்து பொறுத்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்குலேருந்து கொஞ்சம் பல்ஸ் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பல்ஸ் ஜாஸ்தியாக வச்சு மற்ற விஷயங்களை வந்து பிளான் பண்ணணும். மீதி எல்லாத்த பற்றியுமே பெரிய இம்பேக்டை உருவாகலையா? சுபிக்ஷாவை பற்றியோ இல்லை வந்து கனி அவர்களை பற்றியோ இல்லை வந்து சபரியை பற்றியோ யாருமே ப்ரொமோவில் வர முடியாத அளவுக்கு வந்து அவங்க பேசியிருக்காங்களா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் கூட பார்வதியும் திவாகரை மட்டுமே தான் டார்கெட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்போ பாருங்களேன், காலை மதிய ரெண்டாவது ப்ரொமோவில் வந்து திவ்யா கணேசன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரொமோவில் வந்து பார்வதி, மூணாவது ப்ரொமோவில் வந்து திவாகர். அப்போ என்ன, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து கண்டென்ட்டாக மாறுறதுக்கு வந்து பல்ஸ் கொடுக்குறாங்களா, வேறு யாருமே கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அது உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் தெரியணும், மற்றவங்களுக்கு தான் தெரியணும். ஸோ உங்களுக்கும் தெரியும், நீங்களே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.